அண்ணே அண்ணே நடிக்கிறேன், தம்பி சிரிக்கிறேன். இதே எங்க குடும்பம், பார்த்துக்கங்கய்யா. தம்பி நீ எந்திரிச்சு போடா, மேயிற மாட்டேன் நக்கிற மாடு கருத்த மாதிரி. என்ன சிரிப்பு? நானே வசனம் தெரியாம யோசிச்சு யோசிச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் புள்ள பண்ணுவேன். குறிஞ்சி நாட்டுடைய தலைவர், பாடத்தை கவனிங்கத்தா. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா நம்பிராஜன். இந்த தலையில இடி விழுந்துருச்சுல. ஏன்டா என் குடும்பத்தை சொன்னோன்னு நட்டுன்னு என்னதான் அருள் அருள் அருள்.
அப்பாவுக்கு ஊம்புராஜனா பேர் வச்சிருக்காங்க.
என்னைக்காவது ஒலிப்பால சொல்ல போற நாரத்தை பிடிக்க போறாங்க, ஒரு கொல்ல போறேன். எங்க ஆத்தா
சொல்றான் கோத்தா.
இதுக்கு மேல அந்த கொலை விழுந்து போன. எங்க ஆத்தான்றே என்ன வார்த்தை சொல்ற? ஏன்டா கவட்டாவளி மண்டை
ப்ரோல வந்துருச்சு பாஸ், கோச்சுக்காதீங்க பாஸ்.
உங்க அப்பன் ஆத்தா மாதிரி எங்க அப்பன் ஆத்தா வளர்க்கல. கோதுமை தவிடு தம்பி, ஒரு பிள்ளையோட எங்க ஆத்தா போதும்னு சொல்லியிருக்கு நங்கை மோகினி. ஆனா எங்க அப்பா அந்த வெறி கொண்டு அந்த ஊத்து மண்டை அந்த கப்ளிங்க சேதம் கட்டு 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 கட்டுன்னு அவன் விண்ணு விண்ணுன்னு இருந்திருக்கான். ரெண்டாவது பிள்ளைக்கு எங்க ஆத்தா கற்பமுற்றாள். ஏ அப்படித்தான் பக்கத்து வீட்டுக்காரன் கத்துனேன். ஏண்டா எங்க ஆத்தா கர்ப்பமாகிறது உனக்கு வந்து மீன் ஓஹோன்னு சொல்லாத ப்ரோ, எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும் ப்ரோ. ரெண்டாவது பிள்ளை எங்க அம்மா. ரெண்டாவது பிள்ளையோட நிறுத்து முன்னு எங்க அம்மா வேலியை வெட்டி அடைச்சிருக்கு. எங்க அப்பா அதை தீய வச்சுட்டு போயிட்டேன். மூணாவது பிள்ளை எங்க ஆத்தா. மூணாவது பிள்ளையோட போகும் போதும் அப்படின்னு எங்க ஆத்தா
என்ன மறுபடியும் அப்பா போய் டொங்காசு போட்டாரானே?
கொஞ்சம் உள்ள வரையெல்லாம் கேசரி கட்டி வச்சுட்டு வாங்கிட்டு போவோம்.
சரி அடிப்பான்
நடராஜா இங்க வாடா.
வரமாட்டேன்.
மூணாவது பிள்ளை எங்க ஆத்தா.
டொங்காசு போட்டுச்சு.
நீங்க பள்ளிக்கூடத்துல போய் பரீட்சை எழுதுங்க, புழு புழுன்னு இருக்கும். டீச்சர்கிட்ட போய் ஆடுங்க. அந்த எட்டு நாளைக்கு லீவ் விட்டுட்டு அதை கிட்ட அதை போட்டோம். மூணு பிள்ளையோட போதும்னு எங்க ஆத்தா புதுமாரியம்மன் கோயிலுக்கு பால் ஊத்த போச்சு. பின்னாடியே எங்க அப்பா கூழ் ஊத்த போயிட்டு.
அப்பா கூழ் ஊத்துனாரானே.
நாலாவது பிள்ளை. நாலு பிள்ளையோட போதும், ரெட்டைக்கு ரெட்டை தாயம் விளையாண்டுக்கிறோம்னு எங்க ஆத்தா நிறுத்தும் போது எங்க அப்பா சொன்னார் ஒரு வார்த்தை எங்க ஆத்தாட்ட, ஒத்தப்படையா இருக்கட்டும்னு. அஞ்சாவது பிள்ளை. சரி அஞ்சாவது பிள்ளை போச்சுன்னு எங்க ஐயா கட்டில படுத்து கிடந்தவர் ஆறா பெருகட்டும்டான்னு சொல்லியிருக்காரு. எங்க அப்பா அந்நியாரமே பேட்டரி லைட் எடுத்துக்கிட்டு.